வணக்கம். எண்ணெய்களின் மருத்துவ குணங்கள். முதல்ல நம்ம பார்க்குறது நல்லெண்ணெய். எள்ளிலிருந்து எடுக்கப்படும் நல்லெண்ணெய் உணவுப் பொருளாகவும் மருந்து பொருளாகவும் வெளிப்பூச்சாகவும் பயன்படுத்தப்படுகிறது. எளிதாக சருமத்துக்குள்ள ஊடுருவக்கூடியது இந்த நல்லெண்ணெய். இதனால் சருமம் மிருதுவாகவும் போஷாக்குடனும் திகழும். மேலும் சருமத்தின் ஈரப்பதத்தை சமப்படுத்தி உடல் வெப்பத்தை தணிக்கிறது. இரத்தத்தில் கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. உலர் சருமம் கொண்டவர்கள் அடிக்கடி தேய்த்து குளிப்பது நல்லது. விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயை சருமத்தின் மீது பூசினால் உடல் குளிர்ச்சி ஏற்படும். தலைக்கு தடவும் போது கேச துவாரங்களை ஊடுருவிச் சென்று கேச வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. கண்களின் ரப்பைகள், புருவ முடிகள் வளரவும் கண்களுக்கு குளிர்ச்சியூட்டி தூக்கத்தை வரவழைக்கும் ஆற்றல் கொண்டது. உடல், கண், மூக்கு, காது, வாய் ஆகியவற்றில் உண்டாகிற எரிச்சலை நீக்கும் இந்த விளக்கெண்ணெய். அடுத்தது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை கருஞ்சீரகத்துடன் அரைத்து உடம்பில் தேய்த்து குளித்தால் தோல் நோய்கள் தீரும். கேசத்திற்கு ஊட்டமும் வளர்ச்சியும் குளிர்ச்சியும் கொடுக்கிறது. சருமத்தை மென்மையாக்கும். சமையலில் தேங்காய் எண்ணெயை சேர்ப்பதால் நமது உடலுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். பாதாம் எண்ணெய். உடலுக்கு வனப்பும் ஆரோக்கியமும் அளிக்கக்கூடியது இந்த பாதாம் எண்ணெய். அனைத்து வைட்டமின் சத்துக்களும், குறிப்பாக தோலுக்கு அழகூட்டும் வைட்டமின் இ சத்தும் இதில் அதிகமாக காணப்படுது. பாதாம் எண்ணெயை பெண்கள் தங்கள் உடல் மீது தேய்த்து வர சீக்கிரமே தோலில் பளபளப்பு அதிகரிக்கும். ஆலிவ் எண்ணெய் சருமத்திற்கு வெண்மையும் கேசத்துக்கு போசாக்கும் அளிக்கிறது. இந்த வைட்டமின் ஏ மற்றும் சி முதலான ஊட்டச்சத்துக்களும் தாது பொருட்களும் அடங்கியிருக்கு. அதனால தான் பழங்காலத்தில் கிரேக்கர்களும் ரோமானியர்களும் ஆலிவ் கனியை சாப்பிட்டது இல்லாமல் ஊறுகாயாகவும் பயன்படுத்தினாங்க. ஆலிவ் எண்ணெயை அதிகமாக சேர்த்து கொண்டாங்க. வேப்ப எண்ணெய் சிறந்த கிருமி நாசினி. தோல் தொடர்பாக ஏற்படும் பிரச்சனைகள், தொற்று நோய்களை நீக்கும் ஆற்றல் கொண்டது. வாரம் ஒரு முறை வேப்ப எண்ணெயை அளவோடு தலைக்கு தேய்த்து குளித்தால் உடல் குளிர்ச்சி அடையும். குழந்தைகளுக்கும் வேப்ப எண்ணெய் மிகவும் நல்லது. கடுகு எண்ணெய் சருமத்திற்கு வனப்பை அதிகரிக்கும். அதனால தான் அழகூட்டும் சோப்புகளில் கடுகு எண்ணெய் சேர்க்கப்படுது. உணவில் சேர்த்து கொண்டோன்னா இளமை கூடும். தோல் மற்றும் தோலுக்கு அடுத்துள்ள சதைப்பிடிப்புகளில் கடுகு எண்ணெய் ஒரு நிவாரணியாக பயன்படுகிறது. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.